வாரணாசி தொகுதியில் பிரதமர் Modi-க்கு எதிராக போட்டியிட அவருடைய சீடர் ஒருத்தரே வந்து இப்போ களமிறங்கியிருக்காரு. ஏற்கனவே வந்து காங்கிரஸ் சார்பில் வந்து வாரணாசி தொகுதியில் பிரதமர் Modi-க்கு எதிராக உத்தரப்பிரதேச மாநில காங்கிரஸ் தலைவர் அஜய் ராய் போட்டியிடுறாரு. இப்போ இன்னொருத்தருமே வந்து பிரதமர் Modi-க்கு எதிராக களமிறங்கியிருக்கிறாரு. வாரணாசி தொகுதி ஒரு ஸ்டார் தொகுதி, இருக்கிறதுலே இந்தியாவிலே நம்பர் 1 ஸ்டார் தொகுதி அப்படின்னு சொல்லலாம். எதனால் அப்படின்னா பிரதமர் மோடி போட்டிடுறாரு அப்படிங்கிறதால தான். ஸோ அவர் ஏற்கனவே கடந்த முறையுமே வந்து அந்த தொகுதியில் தான் போட்டிட்டாரு. இப்போ இந்த முறையும் அங்கே தான் போட்டிடுறாரு. அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த தொகுதியில் அவருக்கான வெற்றி வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக பிரகாசமாக இருக்குது அப்படின்னு தான் பேசப்பட்டு வருது. இந்த நிலையில் அவருக்கு எதிராக யாரை தான் களமிறக்க போகிறாங்க காங்கிரஸ் அப்படின்னு பெரிய அறிவிப்பு, பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. அந்த நேரத்தில் அஜய் ராய் வந்து களமிறங்குறாரு அப்படின்னு, அதாவது உத்தரப்பிரதேச காங்கிரஸ் தலைவர் போட்டிடுறாரு அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. இன்னொரு பக்கம் பிரதமர் Modi-க்கு எதிராக எதிர்த்து நிற்கிறதே வந்து ஒரு பெரிய சவாலான விஷயம்தான் அப்படின்னுமே இன்னொரு பக்கம் பேசப்பட்டு வருது. ஆனால் காங்கிரஸ் சைட்லேருந்து சொல்லப்படுற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பிரதமர் Modi-யை நாங்கள் வீட்டுக்கு அனுப்புவோம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இந்த நிலையில பார்த்தோம் அப்படின்னா பிரதமர் Modi-க்கு எதிராக சுயேட்சையா ஒருத்தர் வந்து களமிறங்கியிருக்காரு. இவர் தான் பிரதமர் Modi-க்கு எதிராக களமிறங்குற ராஜஸ்தான் மாநிலத்தைச் சேர்ந்த ஒரு comedy actor, mimicry artist Shyam Rangeela. வட மாநிலங்களில் ரொம்ப பாப்புலரான ஒரு முகம். அவர் ஒரு காமெடியன், அதாவது ஸ்டாண்டப் காமெடி பண்ணுறவர். அவர் கிட்டத்தட்ட 2014ல இருந்து பயங்கர பாப்புலரானவர் அப்படின்னு சொல்லலாம். 2014ல ஒரு மோடியுடைய குரலாக அறியப்பட்டவர். மோடியுடைய குரலாக அறியப்பட்டவர்னா எப்படி அப்படின்னு சொல்கிறேன் பார்த்தோம்னா, மோடி மாதிரி மிமிக்ரி பண்ணி பயங்கரமாக பாப்புலர் ஆனவர். டிவி ஷோவில் நிறைய வந்து மிமிக்ரி பண்ணியிருக்காரு. மோடி மாதிரி மிமிக்ரி பண்ணியிருக்காரு, ராகுல் காந்தி மாதிரி மிமிக்ரி பண்ணுவார். ஸோ அந்த மாதிரி பண்ணி பயங்கர பாப்புலர் ஆனவர். அது மட்டும் இல்லாமல் 2014ல் அவர் பயங்கரமான பிரதமர் மோடி சப்போர்ட்டராக இருந்திருக்காரு. அப்படி அவர் பேசின விஷயங்கள்லாம் வந்து பயங்கரமாக பிரபலம் அடைஞ்சது அந்த நேரத்தில் 2014ல். இப்போ அவர் வந்து சுயேட்சையாக நான் வந்து இந்த தொகுதியில் களமிறங்குறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இப்போ பார்த்தோம் அப்படின்னா இந்த இவர் பண்ண காமெடி ஷோ இருக்குல்ல, அது 2017லேயே வந்து தடை பண்ணிட்டாங்க. ஏன் அப்படின்னா அந்த அளவுக்கு வந்து ரொம்ப தீவிரமாக அரசியல் தலைவர்களை விமர்சித்து பேசுறது, அவங்களுடைய வாய்ஸில் பேசுறது அப்படிங்கும்போது அது இன்னும் பயங்கரமாக பீப்புளை போய் ரீச் ஆகும்போது வந்துட்டு அதை வந்து தடை பண்ணிட்டாங்க. 2017க்கு அப்புறமா வந்து அவர் இந்த மாதிரியான அரசியல் தொடர்பான காமெடி ஷோஸ்லாம் வந்து பெருசாக குறைச்சிக்கிட்டாருன்னு சொல்லலாம். அதற்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா 2022ல ஒரு முக்கியமான முடிவு எடுக்கிறாரு. என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ராஜஸ்தான் மாநிலத்தை சேர்ந்தவர் இவர். ராஜஸ்தானுடைய ஆம் ஆத்மி பார்ட்டியிலையுமே வந்து ஜாயின் பண்ணிடுறாரு. ஆம் ஆத்மியில் ஜாயின் பண்ணிட்டு அங்கேருந்து தீவிர அரசியல் பயணத்தையுமே வந்து தொடங்குறாரு. இன்னொரு பக்கம் தன்னுடைய காமெடி ஷோவையுமே வந்து கண்டினியூ பண்ணிருக்காரு. இப்படி இருக்கும் பட்சத்தில் இப்போ 2024 தேர்தலில் பிரதமர் Modi-க்கு எதிராக வந்து நான் களமிறங்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. 2014ல பிரதமர் Modi-யை ஆதரித்து காமெடி ரீதியாக வந்து பிரச்சாரம் பண்ணவர் இப்போ இப்படி இறங்குனதுக்கான காரணம் என்ன, இதற்கான விளக்கம் என்ன அப்படிங்கிறத அவரே சொல்லியிருக்காரு. 2014ல நான் பண்ண பிரச்சாரத்தை, நான் பண்ண வீடியோஸ் எல்லாம் பார்த்தா 70 வருஷத்துக்கு அப்புறம் நீங்கள் பார்த்தா கூட நான் பயங்கரமான ஒரு பிரதமர் மோடி சப்போர்ட்டராக இருந்திருக்கேன் அப்படின்னு வந்து நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் 10 வருஷத்தில் எல்லாமே மாறிடுச்சு, நானே இப்போ அவருக்கு அகெயின்ஸ்டாக மாறிட்டேன், அந்த அளவுக்கு வந்து எனக்கு மனசு மாறிடுச்சு அப்படிங்கிற விஷயத்த அவர் வந்து குறிப்பிட்டிருக்காரு. இப்போ அவர் சொன்ன விஷயம் என்ன, எதனால நான் போட்டிடுறேன் அப்படின்னு பார்த்தோம்னா, அதுவும் சுயேட்சையாக போட்டிடுறாரு. எதனால நான் போட்டிடுறேன் அப்படிங்கிறதுக்கான காரணத்தையும் அவர் சொல்றாரு. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சூரத் மாதிரியோ இல்லை இந்தூர் மாதிரியோ வந்து அங்கே இருக்கிற பாஜக வேட்பாளர் எப்படி எதிரில் ஆட்கள் இல்லாமல் அன்னபோஸ்டாக ஜெயிச்சாங்களோ அது மாதிரி வேட்பாளர் இல்லாமல் பிரதமர் மோடி தேர்வாயிடக்கூடாது அப்படிங்கிறத குறிப்பிட்டு தான் நானுமே வந்து சுயேட்சையாக இங்கே களமிறங்கியிருக்கேன். அந்த மாதிரி ஒரு வெற்றி வாய்ப்பு வந்து பிரதமர் மோடிக்கு அமைஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து எதிர்த்து நிற்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. ஏன் அப்படின்னா பிரதமர் மோடிக்கு எதிராக ஒரு சுயேட்சை வேட்பாளர் நிற்கிறது ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். அதுவும் இல்லாமல் பிரதமர் மோடிக்கு விழுகிற வாக்குகளுக்கு முன்னால் இவங்களுக்கு விழுகிற வாக்குகள் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் எப்படியும். ஸோ அப்படி இருக்கும்போது கூட வந்து அவர் அதற்கான உரிய ரீசனை வந்து சொல்கிறாரு. என்ன அப்படின்னா, அவர் அண்ணா போஸ்ட்டில் ஜெயிச்சிடக்கூடாது, போட்டி இல்லாமல் தேர்வாயிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் நிற்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. ஜெயிக்கிறது அவருடைய நோக்கம் இல்லை அப்படிங்கிறது வந்து இந்த இடத்துல இருந்தே தெரிய வந்துடுது. இருந்தாலும் அவர் சொல்கிற விஷயங்கள் வந்து கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, 10 வருடங்களில் என்னுடைய மனசு ரொம்பவே மாறிடுச்சு அப்படிங்கிற விஷயத்தை திரும்ப குறிப்பிடுறாரு. அதனால தான் நான் பிரதமர் மோடிக்கு எதிராக வந்து களமிறங்கி இருக்கிறேன் அப்படின்னுமே வந்து சொல்லியிருக்காரு. ஸோ பிரதமர் மோடிக்கு எதிராக இவர் இந்த காமெடி ஆர்டிஸ்ட் வந்து இப்போ களமிறங்கி இருக்கிறது வாரணாசி தொகுதியிலே வந்து ஒரு முக்கியமான விஷயமா மாறி இருக்கு.